எந்த விளைவும் ஏற்படாது.
तरह किसी पर मुसीबत वारिद होती हो तो वो डरे। जो अमन के वक्त खुदा को नहीं भुलाता, खुदा ऐसे मुसीबत खुदा उसे मुसीबत के वक्त में नहीं भुलाता।
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், ஃபல் யஸ்தஜீபு லீ, என்னுடைய கட்டளையே அவர்கள் ஏற்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் செய்ய சொன்ன கட்டளை எது எது என தேடி ஆராய வேண்டும்.
और जो अमन के ज़माने को ऐश में बसर करता है और मुसीबत के वक्त में दुआएं करने लगता है तो उसकी दुआएं भी कबूल नहीं होती।
அதனை செய்து அதன் மூலம் இறை நெருக்கத்தினை பெற வேண்டும். மேலும் அல்லாஹ் எந்த விஷயங்களிலிருந்து தவிர்ந்திருக்க கட்டளையிட்டுள்ளானோ அதனையும் தேடியவாறு அதிலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும்.
फरमाया कि अमन की हालत में भी तुम्हें अल्लाह ताला की तरफ तवज्जो रखनी चाहिए, उसे दुआएं करनी चाहिए। यही दुआओं की कबूलियत का राज़ है।
அல் குர்ஆனில் இது போன்ற கட்டளைகள் நூற்றுக்கணக்கில் உள்ளன.
अल्लाह ताला ने फरमाया मेरी बात मानो, तो ये उन बातों में से बात हर हालत में उससे दुआएं मांगते रहो, सिर्फ रमज़ान के महीने में, किसी मुश्किल के वक्त में नहीं, किसी मुसीबत की घड़ी में नहीं,
ஹஸ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஓரிடத்தில் கூறுகின்றார்கள், இறைவனுடைய மகத்துவத்தை உங்கள் உள்ளத்தில் ஏற்படுத்துங்கள், அவனுடைய மேன்மையை உங்கள் கண்களுக்கு முன்பாக வையுங்கள்.
बल्कि हर अमन और सलामती के वक्त में भी, आम हालात में अल्लाह ताला के हज़ूर झुकने की ज़रूरत है।
நினைவில் கொள்ளுங்கள், குர்ஆனில் ஏறக்குறைய ஐநூறு கட்டளைகள் உள்ளன.
फिर आप फरमाते हैं दुआओं की कबूलियत के लिए ये भी ज़रूरी है कि इंसान अपने अंदर पाक तब्दीली पैदा करे।
அதில் உங்களின் ஒவ்வொரு உறுப்புகளும், ஒவ்வொரு ஆற்றலும், ஒவ்வொரு வயதும், ஒவ்வொரு சிந்தனையின் தரம், இயல்பின் தரம், நடைமுறையின் தரம், தனிப்பட்ட மற்றும் ஒன்றுபட்ட தரத்தின் அடிப்படையில் ஒரு பிரகாசமான அழைப்பினை விடுத்துள்ளான்.
अगर बदियों से नहीं बच सकता और खुदा ताला के हजूर को तोड़ता है तो दुआओं में कोई असर नहीं होता। बस जब अल्लाह ताला ने फरमाया कि फ़लयस्तजीबू ली, कि वो मेरी बस मेरी बात पर लब्बैक कहें,
நீங்கள் இந்த அழைப்பை நன்றியோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். எந்த அளவு உங்களுக்காக உணவு தயார் செய்யப்பட்டுள்ளதோ அனைத்தையும் உண்ணுங்கள், அனைத்திலிருந்தும் பலன் பெறுங்கள்.
उन तमाम बातों की तलाश करनी होगी जिनके करने का हुक्म अल्लाह ताला ने दिया, ताकि उनको बजा ला कर अल्लाह ताला का कुर्ब हासिल हो।
எவர் ஒருவர் இந்த கட்டளையிலிருந்து ஒரு கட்டளையை கூட மறுப்பாரோ, நான் உண்மையாக கூறுகின்றேன், அவர் மறுமையில் தண்டனைக்குரிய நபராவார்.
और तमाम उन बातों को तलाश करके उन बातों से बचने की कोशिश करनी होगी जिनसे बचने का अल्लाह ताला ने हुक्म दिया।
நீங்கள் ரட்சிப்பினை விரும்பினால் அனுமதிக்கப்பட்டவற்றை பயன்படுத்துங்கள்.
और कुरान करीम में ये अहकाम सैकड़ों की तादाद में है।
குர்ஆனுடைய கட்டளையை தன் மீது சுமத்திக் கொள்ளுங்கள்.
और मसीह अलैहिस्सलाम एक जगह फरमाते हैं कि खुदा ताला की अज़मत अपने दिलों में बिठाओ
உங்களால் முடிந்தவரை கட்டளைகளை கடைபிடியுங்கள். அடிப்படை என்னவென்றால் கொடுக்கப்பட்ட கட்டளைகளை செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதாகும்.
और उसके जलाल को अपनी आंखों के सामने रखो। और याद रखो कि कुरान करीम में पाँच सौ के करीब हुक्म हैं और उसमें तुम्हारे हर यक उज़्व और हर यक कुव्वत और हर यक वज़ा और हर यक हालत और हर एक उम्र और हर यक मर्तबा फ़हम, मर्तबा फ़हम और मर्तबा फ़ितरत और मर्तबा सलूक और मर्तबा इनफ़िराद और इज्तिमा के लिहाज से एक नूरानी दावत तुम्हारी की है।
குர்ஆனின் நுகக்காலை தனது கழுத்தில் சுமக்க வேண்டும். இதனால் தீயவர்கள் அழிந்து விடுவார்கள், வழி தவறியவர்கள் நரகத்தில் விழுவார்கள். வறியவனாக தனது தலை குனிபவன் மரணத்திலிருந்து காப்பாற்றப்படுவான். உலகத்தை மகிழ்விப்பதற்காக இறைவனை வணங்காதீர்கள். இவ்வாறான நினைப்பிற்கு நரக குழி முன்பில் உள்ளது.
सो तुम इस दावत को शुक्र के साथ कबूल करो और जिस कदर खाने तुम्हारे लिए तैयार किए गए हैं वो सारे खाओ और सबसे फ़ायदा हासिल करो।
படைத்தவனை வணங்குவது கடமை என எண்ணி நீங்கள் அவனை வணங்க வேண்டும். அவனை வணங்குவதையே உங்களுடைய வாழ்வாக ஆக்க வேண்டும். நீங்கள் நன்மை செய்வதற்கான காரணம் உண்மையான அன்பிற்குரியவன், உண்மையான கருணையாளனின் நேசமாக இருக்க வேண்டும்.
जो शख्स इन सब हुक्मों में से एक को भी टालता है, मैं सच सच कहता हूँ कि वो अदालत के दिन मुआवजे का लायक होगा।
இதனை விட தாழ்வான நினைப்பானது நஷ்டத்திற்குரிய இடமாகும்.
अगर नजात चाहते हो तो दीनुल अजायज़ इख्तियार करो और मस्कीनी से अपनी हथेली पर अपनी गर्दनों को उठाओ।
அல்லாஹ் ரமலானில் இந்த ரூஹை புரிந்தவாறு உண்மையான கருணைமிக்க அந்த அடியானை மகிழ்விக்கக்கூடியவர்களாக நம்மை ஆக்குவானாக.
दीनुल अजायज़ यही है कि अहकामात पर अमल करो जिस हद तक अमल हो सकता है करो, उसको आगे तरक्की करोगे तो अगर कुछ अगली सलूक की नहीं है।
ரமலானுடன் துவா ஏற்றுக்கொள்ளப்படுதல், கட்டளைகளை பேணுதல், ஈமானில் உறுதிப்பாடு, ஹிதாயத்தினை பெறுவதற்கான வழி ஆகியவற்றை இணைத்ததன் மூலம் அல்லாஹ் நன்மை செய்யவும் தனது படைப்பினங்களை துன்பத்திலிருந்தும் அழிவிலிருந்தும் காப்பாற்ற தயாராக இருப்பதையும் உணர்த்தியுள்ளான்.
लेकिन बुनियाद यही है कि अहकामात जो हैं उन पर जिस तरह दिए गए हैं उन पर अमल करने की कोशिश की। फरमाया कि कुरान करीम का जुआ अपनी गर्दनों पर उठाओ तो शदीद हलाक हो और सरकश जहन्नुम में गिराया जाएगा, पर जो गरीबी से गर्दन झुकाता है वो मौत से बच जाएगा।
ஆனால் அடியானும் தனக்கு உள்ள உரிமையை நிறைவேற்ற வேண்டும்.
दुनिया की खुशहाली की शर्तों से खुदा ताला की इबादत मत करो कि ऐसे ख्याल के लिए गढ़ा दरपेश है,
என்னுடைய சிறப்புக்குரிய அடியானுடன் தன்னை இணைத்து நீங்களும் அல்லாஹ்வினால் சிறந்த அடியானுக்கு கொடுக்கப்பட்ட விஷயத்தின்படி அமல் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.
बल्कि तुम इसलिए उसकी परस्तिश करो कि परस्तिश एक हक खालिक का तुम पर है, चाहे वो परस्तिश ही तुम्हारी ज़िंदगी हो जावे और तुम्हारी नेकियों की फ़कत यही गरज है कि वो महबूब हकीकी और मोहसिन मोहसिन हकीकी राज़ी हो जावे, क्योंकि जो उससे कमतर ख्याल है वो ठोकर, जो इससे कमतर ख्याल है वो ठोकर की जाए।
மேலும் அல்லாஹ்வின் சிறப்புக்குரிய அடியார்கள் இறை படைப்பினங்களுக்காக கொண்டு வந்த போதனைகளின்படியும் அமல் செய்ய முயற்சி செய்ய வேண்டும். இதன் மூலம் உலகில் இறை அடியார்கள் அதிகமாக தென்படுவார்கள். மேலும் இந்த இறை அடியார்கள் மூலம் உலகம் அன்பு, நேசம், சகோதரத்துவத்தின் உறைவிடமாக மாற வேண்டும்.
अल्लाह ताला इस रमज़ान में ही इसी को समझते हुए मोहसिन हकीकी को राज़ी करने वाले बन जाए।
உலகில் சொர்க்கத்தின் காட்சிகள் தென்பட வேண்டும். இக்காலத்தில் அழைப்பாளரின் அழைப்பை கேட்பதும்
बस रमज़ान के साथ
ஏற்றுக்கொள்வதும் தான் நமது வாதமாகும்.
दुआओं की कबूलियत, अहकामात की पाबंदी, ईमान में मजबूती और हदायत के हसूल को जोड़कर जो अल्लाह ताला ने हमारी इस तरफ तवज्जो मबज़ूल करवाई है कि मैं तो अपने बंदों की तरक्की और उनके आफ़ात, मसाइल और अज़ाब से बचाने के लिए हर वक्त तैयार हूँ, लेकिन बंदों को भी अपना हक बंदगी अदा करना होगा।
இறை படைப்பினங்களுடன் அனுதாபம் கொள்வது இறை ஜமாத்துகளின் பொறுப்பில் ஒப்படைக்கப்படுகின்றது. இவை அனைத்தும் நம்மிடம் நாம் அல்லாஹ்வுடைய சிறந்த அடியார்களாக ஆக வேண்டும். மேலும் இறைவன் துவாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மக்களுடன் நம்மை இணைக்க வேண்டும். நமது நிலையில் புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய மக்களில் இணைய வேண்டும்.
अपने आप को खैर ख्वाह खालिस बंदों की
படைப்பினங்களுடன் அனுதாபத்துடன் நடந்து கொள்வதன் மூலம் தீமைகள் மற்றும் அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்யக்கூடியவருடன் இணைய வேண்டும் என எதிர்பார்க்கின்றது.
या ख़ास बंदों की तरफ मंसूब करके तुम्हें भी उन बातों के बजा लाने की कोशिश करनी होगी, उस तालीम पर अमल करना होगा जो अल्लाह ताला के ख़ास बंदे खुदा ताला के हुज़ूर के लिए लाए
ஆக இந்த ரமலான் இந்த விஷயங்களின் பக்கம் கவனம் செலுத்தக்கூடியதாகவும் உண்மையான அடியானுக்குரிய தரத்தை பெற மேலும் தமது ஈமானில் உறுதிப்பாடு மற்றும் ஒளியூட்டுவதற்காக வந்துள்ளது.
ताकि दुनिया में इबादुर रहमान की कसरत नज़र आए, ताकि अब उन इबादुर रहमान की वजह से दुनिया प्यार, मोहब्बत और अमन का गहवारा बने, ताकि इस दुनिया में जन्नत के नज़ारे नज़र आए।
நாம் இதிலிருந்து முழுமையாக பலன் பெற்றோம் என்றால் நாம் அதிர்ஷ்டசாலிகளாவோம். அல்லாஹ் நமக்கு இதற்கான வாய்ப்பினை வழங்குவானாக.
बस हमारा ईमान में मजबूती का दावा, ज़माने के मुनादी को सुनना और कबूल करना, मखलूक खुदा से हमदर्दी का अहम फरीज़ा जो इलाही जमातों को सुपुर्द किया जाता है,
உலகினை அழிவிலிருந்து காப்பாற்றுவதற்கு, கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு எந்த உலகப் பொருளும் தேவையில்லை. நான் கூறியது போன்று அவை அனைத்தும் பலன் தராது. ஒரே ஒரு ஆயுதம் மட்டும்தான் தேவைப்படுகின்றது. அது துவா என்ற ஆயுதமாகும்.
उनसे इस बात का तकाज़ा करता है कि हम अल्लाह ताला के खालिस बंदों में शामिल हों, उन बंदों में शामिल हों जिनकी दुआएं खुदा ताला कबूल फरमाता है, उन बंदों में शामिल हों जो अपने हालतों में इनकलाब पैदा करते हैं, उन बंदों में शामिल हों जो मखलूक की हमदर्दी की वजह से उसे बुराइयों और अल्लाह ताला के अज़ाब से भी बचाने की कोशिश करने वाले होते हैं।
ஆக இந்த ரமலானில் தனக்காகவும் தனது சந்ததிகளின் ஈமான் மற்றும் இறை தொடர்புக்காக துவா செய்யுங்கள். இந்த உலகம் அழிவதிலிருந்து பாதுகாக்க துவா செய்யுங்கள். ஹசரத் மசீஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறுகின்றார்கள், முஸ்லிம்கள் மிகவும் நற்பாக்கியமுடையவர்கள் ஆவார்கள். ஏனென்றால் அவர்களுடைய இறைவன் துவாக்களை கேட்கக்கூடியவனாவான்.
बस ये रमज़ान हमें इन्हीं बातों की ट्रेनिंग देने और हमें हकीकी अब्द बनने के मयार हासिल करने और अपने ईमानों में मजबूती और जिला पैदा करने के लिए आया है।
இதனை பற்றிய உண்மையான ஞானம் இன்று அகமதிகளுக்கு மட்டும்தான் இருக்கின்றது. நமது இறைவன் துவாவை கேட்கக்கூடியவனாக இருக்கும்போது ஒருபோதும் சோர்வடைவதில் எந்த ஒரு காரணமும் இல்லை.
बस खुशकिस्मत होंगे हम अगर इससे भरपूर फ़ायदा उठा लें।
ஜமாத்தின் முன்னேற்றத்திற்காக ஹசரத் மசீஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கூறிய அனைத்து விஷயங்களும் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ்.
अल्लाह ताला हमें इसकी तौफ़ीक़ अता फ़रमाए। दुनिया को आग फसादों से बचाने और तबाही के गड्ढे में गिरने से बचाने के लिए किसी दुनियावी साज़ सामान की ज़रूरत नहीं, जैसा मैंने कहा ना काम आ सकता।
இந்த நம்பிக்கையில் நாம் அனைவரும் நிலைத்திருக்கின்றோம். நிச்சயமாக ஹசரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கொடி உலகில் பறக்கும் நாள் வரும் இன்ஷா அல்லாஹ்.
सिर्फ और सिर्फ एक हथियार की ज़रूरत है और वो दुआ का हथियार है। बस इस रमज़ान में जहाँ अपने लिए अपनी नस्लों के ईमान और ताल्लुक़ बिल्लाह के लिए दुआएं करें, इस दुनिया को तबाही से बचाने के लिए भी दुआएं करें।
பிறகு நேர்வழி கிடைக்கப்பெற்ற இறைவனுடைய அடியார்கள்தான் பெரும்பான்மையானவர்களாக இருப்பார்கள். மீண்டும் நான் உங்களுக்கு ஞாபகம் ஊட்டுகின்றேன், அல்லாஹ் சிறந்த மக்களாக தன்னுடைய நேர்வழி பெற்ற மக்களுடனும் தூய்மையான மக்களுடனும் நம்மை இணைத்திருப்பானாக என்ற துவாவை ஒருபோதும் செய்ய மறக்காதீர்கள்.
हज़रत मसीह अलैहिस्सलाम फरमाते हैं, मुसलमानों की बड़ी बड़ी खुशकिस्मती है कि उनका खुदा दुआओं को सुनने वाला है। लेकिन इस बात का हकीकी इदराक भी आज सिर्फ Ahmadiyyoं को ही। और जब हमारा खुदा दुआओं को सुनने वाला है तो मायूसी की कोई वजह नहीं और यकीनन हम मायूस नहीं, और इस यकीन पर कायम हैं कि इंशाअल्लाह ताला वो तमाम बातें ज़रूर पूरी होंगी जो जमात की तरक्की से मुतल्लिक़ हज़रत मसीह मौऊद अलैहिस्सलाम ने बताई हैं इंशाअल्लाह।
அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த ரமலானில் பலனிலிருந்து முழுமையாக பயனடையும் வாய்ப்பினை வழங்குவானாக. இன்று ஜும்மா தொழுகைக்கு பிறகு ஒரு சில ஜனாசா தொழ வைப்பேன்.
और यकीनन वो दिन इंशाअल्लाह आएंगे जब हज़रत सल्लल्लाहु अलैहि वसल्लम का झंडा दुनिया पर लहराएगा और खुदा ताला के उन बंदों की अक्सरियत होगी जो रुश्द व हिदायत देने वाले लोग।
ஒரு ஜனாசா ரிட்டையர்ட் சுபேதார் ஹாஜா முஹம்மது Mirza கான் சாஹிப் ஆவார்கள். இவர் ரபோவை சேர்ந்தவராவார். இவர் ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி தனது தொண்ணூறாவது வயதில் மரணமடைந்துள்ளார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
फिर मैं याद दहानी करवाता हूँ कि इस दुआ को कभी ना भूलें।
இவர் இராணுவ வீரராக இருந்துள்ளார்.
अल्लाह ताला हमें अपने उन बंदों में शामिल रखे जो उसके हिदायत याफ्ता और ख़ालिस बंदे हैं।
இரண்டாம் உலகப் போரின் போது இராணுவத்தில் தான் இருந்துள்ளார். பாகிஸ்தான் உருவாவதற்கு முன்பாக இரண்டாவது ஹலீஃபத்துல் மசீ ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலகட்டத்தில் காதியான் வந்து தங்கியிருந்திருக்கிறார்கள்.
अल्लाह ताला हम सबको इस रमज़ान के फैज़ से फैज़याब होने की तौफ़ीक़ अता फ़रमाए।
அங்கு அன்னாருடைய அருகாமையில் இருந்து பலன் பெற்று வந்துள்ளார்கள்.
आज फिर नमाज जुमा के बाद जनाजे पढ़ाऊँगा। एक जनाजा है मुकर्रम सूबेदार रिटायर्ड राजा मोहम्मद Mirza खान साहब रबवा का, जिनकी चार अगस्त नब्बे साल की उम्र में वफ़ात हुई।
ஃபுர்கான் பட்டாலியனிலும் தொண்டாற்றுவதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் சில முக்கிய பணிகள் செய்வதற்கான வாய்ப்பும் கிடைத்துள்ளது.
इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन।
தஹஜ்ஜத் தொழக்கூடியவராகவும் குர்ஆனை ஓதுவதை வழக்கமாக கொண்டவராகவும் தொழுகைகளை முறையாக கடைபிடிப்பவராகவும் இருந்திருக்கிறார்.
ये फ़ौज में रहे और दूसरी जंग अज़ीम में भी थे फ़ौज में। फिर पाकिस्तान बनने से कुछ अर्सा पहले मुस्लिम हो
போதுமென்ற மனம் கொண்டவராகவும் இறை வழியில் அழைப்பதில், அதாவது தாவத்தில் எல்லா பணியில் நல்ல உணர்வு கொண்ட மனிதராக இருந்திருக்கின்றார்.
के कादियान आ गए, वहाँ रहे, वहाँ करते रहे।
ஹிலாஃபத்துடன் நல்ல ஒரு தொடர்பு கொண்டிருந்துள்ளார். பிறகு காலத்தின் ஹலிஃபாவின் அனைத்து நிகழ்ச்சியினையும் மிகவும் உன்னிப்புடன் பார்த்து கேட்டும் வந்திருக்கின்றார்.
फुरकान बटालियन में भी काफ़ी खिदमत की तौफ़ीक़ मिली और उन्नीस सौ तिरपन में भी बाज़
மேலும் அதனை நினைவில் வைத்திட முயற்சியும் செய்து வருவார்.
अहम काम अंजाम देने की तौफ़ीक़ मिली। तहज्जुद तिलावत के पाबंद, नमाज़ों की पाबंदी में
இவர் வசி செய்தவராக இருந்திருக்கின்றார். இவருக்கு மூன்று மகள்களும் இரண்டு மகன்களும் உள்ளனர்.
करने वाले और कनाअत से और मुतवक्किल इंसान थे।
ஒரு மகன் ராஜா முனீர் அகமது சாஹிப் ரபுவாவின் ஜாமியாவின் ஜூனியர் பிரிவின் பிரின்சிபல் ஆவார்கள்.
और का भी एक दोस्त था आपने, खिलाफत से बड़ा ताल्लुक़ था और हर प्रोग्राम को जो खलीफा का होता था बड़े गौर से देखते सुनते, याद रखने की कोशिश करते थे।
இரண்டாவது ராஜா முஹம்மது யூசுப் சாஹிப் ஜெர்மனியின் வெளித்துறை செக்ரட்டரி ஆவார். அல்லாஹ் மர்ஹூமுடைய தரஜாத்தை உயர்த்துவானாவான்.
मूसी थे, इनके तीन बेटियां और दो बेटे हैं।
இரண்டாவது ஜனாசா ஷேக் நசீர் அஹ்மத் சாஹிபுடைய மனைவி அமீனா சாஹிப் அவருடையதாகும்.
एक बेटे राजा मुनीर Ahmad साहब जर्मन इंडिया रबवा के जूनियर सेक्शन के प्रिंसिपल हैं और दूसरे राजा मोहम्मद यूसुफ साहब उमर ख़ारजा के सेक्रेटरी हैं जर्मनी के।
இவர் ஆகஸ்ட் ஏழாம் தேதி மரணமடைந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
अल्लाह ताला उनके दर्जात बुलंद फरमाए।
இவர் காதியானிலிருந்து ரப்பாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த ஆரம்ப கால மக்களை சேர்ந்தவராவார்.
दूसरा जनाजा है अमीना बेगम साहिबा एलिया शेख नज़ीर अहमद साहब रबा अहमद रफ़ा का,
நல்ல மென்மையுடைய பெண்மணியாக திகழ்ந்தார்கள். ஹிலாஃபத்துடன் நன்றி உணர்வுடனும் அன்புடனும் தொடர்பு கொண்டிருந்தார்கள்.
ये भी सात अगस्त को वफ़ात पा गई थी। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन।
ஐம்பது வருடத்திற்கும் அதிகமாக தனது முஹல்லாவில் லெஜ்னாவின் வெவ்வேறு பிரிவில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது.
और ये रबा के मकीनों में से थी जो कादियान से हिजरत करके आए थे। नेक खुश अखलाक हरकत जज्बा रखने वाली मुखलिस और फ़ाज़िल खातून थी।
மேலும் உயர்ந்த நல்லொழுக்கத்தை பேணக்கூடியவராகவும் திகழ்ந்திருக்கிறார்கள்.
खिलाफत से वफ़ा और इसका ताल्लुक़ था।
தனது பிள்ளைகளுடைய தாலீம் மற்றும் தர்பியை தவிர முஹல்லாவுடைய பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஓதி கொடுத்தும் வந்துள்ளார்கள்.
मोहल्ला की सतह पर पचास साल से ज़्यादा लजना के मुख्तलिफ शोबों में खिदमत की तौफ़ीक पाई और आला कारकर्दगी पर मामलात भी हासिल की।
இவருடைய மகன் ஷேக் முபாரக் அகமது சாஹிப் நாசிர் பைத்துல்மால் ஆமத் ரப்வா ஆவார்கள்.
बच्चों की तरबियत, तालीम तरबियत अपने अलावा बच्चों की के अलावा और मोहल्ले के बच्चों और कुरान करीम भी किया।
இரண்டாவது மகன் ஜெர்மனியில் அன்சாருல்லாவில் தாவத்தே இலல்லாவின் காயித் ஆவார்கள். ஒரே ஒரு மருமகன்தான், அவர் ஜமாத்தின் முரப்பி ஆவார்.
उनके बेटे मुकर्रम शेख मुबारक अहमद साहब नाज़िर बैतुल Ahmad रबा हैं और दूसरे शेख मुनीर अहमद साहब जर्मनी में अंसार जर्मनी के दावत अल्लाह के भी कायद हैं और एक इनके दामाद मुरब्बी सिलसिला भी हैं।
இவர்கள் அண்டை வீட்டாருடன் நல்ல தொடர்பு கொண்டிருந்தார்கள். வசியத் அமைப்பில் இணைந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் இவருடைய தரஜாத்தையும் மேம்படுத்துவானாக.
हमसायों से भी इनका बड़ा अच्छा ताल्लुक़ था, खुलूस का। वसीयत की हुई थी इन्होंने। अल्लाह ताला मरहूमा के दर्जात बुलंद करे। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नुमिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना।
من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. عباد الله رحمكم الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله أكبر.